ஒவ்வொரு ஒரு குடும்பத்தை நடித்திருக்கு கொண்டு வந்துருச்சு பாருங்க நீங்க குடுக்குற ஒரு கோடி என்னங்க பத்தாயிரம் கோடி கூட கொடுங்க ஒருத்த பிள்ளைக்கு நிகரா வருமா பக்க என்னதான் பிரச்சனை எப்ப பாத்தாலும் இந்தியாவை பத்தியும் ராணுவத்தை பத்தியும் பேசிக்கிட்டே இருக்கிற பிரதமரை பத்தி பேசிட்டு இருக்கிற சங்கிகளை நினைக்கலையேனா உனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது நாங்களும் சங்கிகளும் பார்த்தீங்கன்னா உனக்கு சரிசமமா பாயில கப்ப கொடுத்து அடி அடி வாங்கிட்டே பேசிக்கிட்டே இருக்கற அடி வாங்கி ரெண்டு நாள் அந்த காய் ஆறுட்டும் ஆற விட்டுற மீண்டும் ஏதோ ஒண்ணு பேசிட்டு இருக்க இன்னைக்கு அப்படித்தான் சொல்ற உலக நாடுகள் வரைக்கும் போயிட்ட ட்ரம்ப்ங்கிற கத்தாருங்கிற என்னென்னமோ சொல்றீங்கமா என்ன உன்னுடைய கேட்டகிரி எல்லாம் என்ன தெரியுமா என்ன பண்ணணும் உன்னோட கேட்டகிரி பஸ் ஸ்டாண்டு ஆமணி பஸ் கோட்ரு இதுதான் கேட்டகிரி இந்த விஷயத்த மட்டும் நீ பேசு விட்டுட்டு நீ அதை விட்டு உலக நாடுகளுக்கு என்ன தெரியுது நீ உலக நாடு அதைக்கெல்லாம் போனேன்னா நீ பெரிய படிச்ச மேதையெல்லாம் கிடையாது நீ இருக்கிற பேராசிரியர் பட்டம்ங்கறதெல்லாம் வந்து சும்மா டுபாக்கூர் அதெல்லாம் தூக்கி ஓரமா போடு இல்லைன்னா மூக்கு சிந்தருக்கு யூஸ் பண்ண அதெல்லாம் சரியா அதெல்லாம் எங்க ஊர்ல அதத்தா யூஸ் பண்ணுவோம் நீ பண்றதெல்லாம் பாத்தீங்கன்னா படிச்ச பேராசிரியர் வந்து இந்த மாதிரியான கீழ்த்தனமான வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தவே மாட்டாங்க நீ அதை விட கீழ்த்தரம் கீழ்த்தரத்துலயும் கீழ்த்தரம் நீ சரியா அப்புறம் நீ என்னமோ எங்க மக்கள் வந்து ரொம்ப சீரழியறாங்க சிந்தூருங்கிற பேரை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்றீங்க இதெல்லாம் இதெல்லாம் ஏத்துக்க கூடியதல்ல அப்படின்னு உனக்கெல்லாம் தாலினா என்னன்னு தெரியுமா உனக்கு குங்குமத்தினுடைய மகிமே தெரியுமா சுமங்கலினுடைய மதிமே தெரியுமா இதெல்லாம் எதுவும் தெரியாது உனக்கெல்லாம் தெரிஞ்சது என்ன கருப்பு சட்டை கோட்ரு கோழி பிரியாணி இது மட்டும்தான் உனக்கு தெரியும் உன்னோட லெவலுக்கு பேசு நேரா ஒண்ணு பண்ணு உங்ககிட்ட பணம் இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லன்னா உன்னோட சொந்த பந்தங்கள் சக சிநேகிதர்கிட்ட எல்லாம் வசூல் பண்ணிட்டு நேரா வேங்கை வையல் போ சரியா அங்க போனேன்னா அங்க வந்து இந்த மூணு பேரு தண்ணி தொட்டி தண்ணி தொட்டிக்குள்ள விட்டானு வாரு அவனுங்க கிட்ட போய் கேளு அங்கதான் சமூக நீதி கேட்கணும் நீ சரியா முதல்ல சொந்த இருந்து நீ ஆரம்பி ஏன் இங்க இருந்து அமெரிக்கா போற கத்தார் போற அங்கெல்லாம் போகாது சொந்த மாநிலத்துல என்ன அநீதி நடக்குது எங்க சமூக நீதி இல்ல அதை பத்தி பேசு அண்ணா பல்கலைக்கழகத்துல பாதிக்கப்பட்ட மாணவிக்காக குரல் கொடு அதை விட்டுட்டு நீ இங்கிருந்து அங்க போற அதெல்லாம் வேண்டாம் இங்க முதல் பேசு உனக்கு வேணும்னா சொல்லு நான் பாயிண்ட் எடுத்து அங்கெல்லாம் போ சரியா கள்ளக்குறிச்சியில விவசாயி இருக்கு விவசாயம் குடிச்சி செட்டாங்களே அங்கவா அதுக்கெல்லாம் பேசுறது உனக்கு துப்பும் திராணியும் தெம்பு உடம்புல எதுவுமே இல்ல நீ சும்மா கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு வந்துட்டு உட்கார்ந்து ஆவும் நாட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா இங்க எல்லாரும் பாக்குறவங்க அது உங்க சனம் பாக்குறதெல்லாம் பாக்கு சரியா இங்க ஆட்டுறதெல்லாம் ஆறு பார்க்க மாட்டோம் சரியா ஆட்டுறதா அறு தெரிஞ்சு விட்டு போயிடும் எங்ககிட்ட எல்லாம் வேலைத்தனம் காட்டாத